ஹலோ மக்களே, Nellai Kitchen உக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம adai dosai செய்ய போகிறோம். adai dosai வந்து எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா எப்படி செய்வாங்களோ அதன்படி செய்கிறேன். இங்கெல்லாம் வேறு மாதிரி செய்கிறாங்க, எனக்கு அது செய்ய தெரியாது. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா எங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதே மாதிரி இந்த adai dosai செய்ய போகிறேன். அதுக்கு வந்து என்னென்ன தேவைங்கிறத சொல்லிடுறேன். இந்த உலக்கு இருக்கு இல்லையா, இந்த உலக்கு வந்து 150 கிராம் பிடிக்குது. இப்போ எங்கள் வீட்டில் 5 பேருக்கு சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து சொல்கிறேன் அளவுகளை. இந்த உலக்குக்கு ஒரு உலக்கு, அதாவது 150 கிராம் கடலைப்பருப்பு எடுத்து இந்த பாத்திரத்தில் போட்டுக்கிட்டேன். அப்புறமா வந்து இதில் 100 கிராம் வந்து இட்லி அரிசி அதையும் போட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்து திரும்பி ஒரு 100 கிராம் உருட்டு உளுந்து இருக்கு இல்லையா, தோல் இல்லாமல் முழுசு உளுந்து இருக்குல்ல, அது வந்து ஒரு பாதி உலக்கு அதை போட்டு இப்போ வந்து இது ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் ஊற வைக்கணும். நல்லா ஊற வச்சு அரைக்கணும். அரைச்ச பிறகு இதுக்கு என்னெல்லாம் இது கூட இந்த மாவு கூட சேர்க்கணுங்கிறத சொல்கிறேன். இந்த பருப்பு சொல்லியிருந்தேன்ல, 1.5 உலக்கு வந்து கடலைப்பருப்பு, ஒரு அரை உலக்கு இட்லி அரிசி, அரை உலக்கு உளுந்து. இதை வந்து ஒரு 1.5 மணி நேரம் ஊறி இப்போ தண்ணி வடித்து வச்சுருக்கேன். இதை அரைச்சி மாவாக்கியிருக்கோம். மாவு அரைச்சாச்சு. ஒரு 1.5 மணி நேரம் ஊற வச்சு பருப்பு, கடலைப்பருப்பு, அரிசி, உளுந்து, இந்த 3 தான். கடலைப்பருப்பு வந்து 1.5 உலக்கு கடலைப்பருப்பு, அரை உலக்கு இட்லி அரிசி, அரை உலக்கு உளுந்து. இந்த மூணையும் இன்றைக்கி இட்லிக்கு ஏற்கனவே போட்டு ஆட்டினதுனால அதே கிரைண்டரில் ஆட்டிட்டேன். நீங்கள் வந்து மிக்சியில் அரைச்சிக்கலாம், ஈஸியாக இருக்கும். அப்புறம் அந்த மாவு கூட என்னென்ன ஏற்கனவே உப்பு போட்டு அரைச்சிட்டேன் பாருங்கள். இப்போ என்னென்ன சேர்க்கணும்னா வந்து வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், பெல்லாரி வெங்காயம் கட் பண்ணி ஒரு பெல்லாரி வெங்காயம், பெரிய வெங்காயத்தில் கிட்டத்தட்ட ஒரு முக்கால்வாசி வெங்காயம் வெட்டி போட்டுட்டேன். இப்போ வந்து பச்சை மிளகா வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருவோம். ஒரு பெரிய மிளகா 3 இருந்துச்சு, அது 2 மிளகா போட்டிருக்கேன். அப்புறம் வந்து கருவேப்பிலை, அப்புறம் வந்து மல்லித்தழை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். அப்புறம் வந்து கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போடணும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பெருங்காயம் ஸ்ப்ரே பண்ணணும், பெருங்காயத்தூள் போடுறேன். அப்புறமா ஏன்னா அது கொஞ்சம் வாய்வு இல்லையா கடலைப்பருப்பு, அதுக்காக பெருங்காயம் போடுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் போடணும், இதுக்கு டேஸ்ட்டு கொடுக்குறது இந்த தேங்காய். இப்படி தான் நாங்கள் செய்வோம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒரு 3.5 டீஸ்பூன் தேங்காய் போட்டிருக்கேன். இப்போ வந்து இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துடணும். இதுக்கு வந்து தண்ணி வந்து பார்த்து தான் விடணும். இப்போ நல்லா கலந்துருவோம். கலந்துட்டு இந்த கேஸை ஆன் பண்ணி நான் வந்து ஒரு இரும்பு தோசைக்கல் வச்சுருக்கேன். இதில் வந்து நான்ஸ்டிக்கில் செய்ய மாட்டேன். இது நல்லா வராது. நல்லா வராதுன்னு இல்லை, அது Dosai கல் இரும்பு கல்லில் செய்கிறது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இந்த டெக்ஸ்சரை பாருங்களேன், இந்த இப்படி இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும். வேணுமா கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிடலாம். இந்த மாவு அரைச்ச தண்ணி இருக்குது, கொஞ்சமாக விட்றேன். இது போதும். இப்போ சரியாக இருக்கும். உப்பெல்லாம் போட்டு அரைச்சாச்சு, அதனால் இது கரெக்டாக இருக்கும். உப்பு வேணுமா செக் பண்ணிக்கிடுவோம். கல் வச்சுருக்கேன், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். கல் ரொம்ப சுட்டுட்டு கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிடலாம். எப்படி ஊற்றுறேன் பாருங்கள். இவ்வளோ கெட்டியாக தான் இருக்கணும், அப்போ தான் வந்து நல்லா இருக்கும். அடை தோசை இப்படி தான் நாங்கள் செய்வோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு இதே போல் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி வைக்கணும். தேங்காய் சட்னி அரைச்சிட்டேன். உங்களுக்கு தெரியும் தேங்காய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு தெரியும். வெறும் தேங்காய், பச்சை மிளகா, அப்புறம் வந்து தேங்காய், பச்சை மிளகா, கருவேப்பிலை, உப்பு, இவ்வளோதான். இப்போ இது மேலே கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிடுவோம். கொஞ்சம் எண்ணெய் நிறையா விடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வேகணும். எண்ணெய் கொஞ்சம் உண்டுன்னு ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் தான் விட்டு செய்யுங்க. கொஞ்சம் நிதானமாக தீயை வச்சு தான் செய்யணும். ஏன்னா வேகமாக வச்சிங்கன்னா, தீயை வந்து ஹையில் வச்சிங்கன்னு வைங்களேன், கருகிரும், டேஸ்ட் நல்லாயிருக்கும், நல்லாலாம் போயிடும். வேகாமையும் இருக்கக்கூடாது. அந்த இருக்குல்ல, இப்படி வெள்ளையாக இருக்கக்கூடாது. அதை மாற்றி மாற்றி போட்டு வேக வைக்கணும். ஒரு நிமிஷம் வேகட்டும்.
போட்டாச்சு. அந்த அளவு வேகணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து இந்த தேங்காய் சட்னி வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த சட்னி தான் நல்லாயிருக்கும். சாம்பார் இருந்தால் கூட வச்சுக்கலாம். அவ்வளோதான் இந்த adai dosai. இதான் adai dosai. வந்து இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே உள்ள மெத்தட் இல்லாமல் என் மெத்தட் படி சொல்லியிருக்கேன். இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.